இப்போ இந்த கூட்டத்தில் திடீர்னு அந்த பக்கம் பார்க்குறாங்க, வள்ளுவர் வர்றாருன்னு வச்சுங்க. இவங்க உடனே ஒரு புத்தகத்தை எடுத்து கொடுக்குறாங்க. என்ன புத்தகம்னா திருக்குறள். அதை பார்த்தாருன்னா என்ன நினைப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? வள்ளுவர் இது என்னன்னு கேட்பாரு. திருக்குறள் என்று எழுதப்பட்ட புத்தகத்தை வள்ளுவரிடம் இன்று நீட்டினால் இது என்ன என்று கேட்பார். சோறு என்று சொல்வது பெரும்பாலும் தாழ்த்தப்பட்டவர்கள்தான் என்கிற ஒரு சமூக கருத்து உருவாகி இருக்கிறது. ஏன் நீங்க விளம்பரங்கள்லயே பாருங்களேன், விளம்பரங்கள்ல முருகா அப்படின்னு கூப்பிட்டா அவன் வேலைக்காரனா இருப்பான், உண்டா இல்லையா? அதுல ஒரு விளம்பரம் வருதுங்க, சுகர்லாம் கண்ட்ரோல் பண்ணணும் ஐயர் சார். எவ்வளவு தைரியமா கொழுந்தியாங்கிற வார்த்தையை சொல்றதுக்கு அவ வெக்கப்படுறான். கொழுந்தியான்னா என்ன அர்த்தம் தெரியுங்களா? ரொம்ப அழகுங்க. நான் அதில் எழுதியிருக்கேன், தமிழ் சொல்லையே வடமொழி மாதிரி உச்சரிக்கிற ஒரு உல்டா வேலை நடந்துகிட்டு இருக்கு. இந்த இசு ஜ ஷ ஹ இதெல்லாம் என்ன எழுத்துன்னு தெரியுங்களா? இந்தியும் கிடையாதுங்க. கிரந்த எழுத்துன்னு இந்தியை அல்லது சமஸ்கிருதத்தை தமிழில் எழுதுவதற்கு அவர்கள் இடைக்கால நிவாரணம் போல கண்டுபிடிச்ச எழுத்து. இதை நம்ம தலையில கட்டிட்டாங்க ரொம்ப காலமா. இப்போ ரோஜாங்கிற எழுத்தை ரோசான்னு எழுதலாம். ஜெயலலிதாவை என்ன செய்வீங்க? ஜீவாவை என்ன செய்வீங்க? எழுத்துப்பிழையே ஒரு ஊருக்கு இன்னைக்கு பேர் இருக்கு தெரியுமா? எழுத்துப்பிழையில ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கு ஒரு ஊருக்கு பேரா வந்துருச்சு. பொதுவாக தாய் தந்தை தான் குழந்தைகளுக்கு பேர் வைப்பார்கள். அப்படியானால் இவர் எனக்கு ஒரு தனையனாக வந்து தந்தையாக பேர் வைத்த செந்தலை கௌதமன் அவர்கள். முத்துபாஸ்கரன் தான் என்னுடைய பேர். அந்த முத்து நிலவுன்னு ஆக்கி அந்த பேர் இன்றைக்கு ஊரெல்லாம் பேசப்படுகிறது என்றால் அதற்கு முழு பொறுப்பும் அவர்தான். சும்மா சொல்லுவாங்க, பேர் வச்சையே சோறு வச்சையான்னு கேட்பாங்க. அவர் பேர் வச்சது மட்டும் இல்லை, எனக்கு ஏதேனும் இலக்கணத்தில், இலக்கியத்தில், வாழ்க்கையில் தோன்றுகிற சந்தேகங்களுக்கு அவ்வப்போது எனக்கு ஆறுதலாக மட்டுமல்ல, புதிதான சிந்தனைகளோடு இன்னும் கற்றுக் கொடுத்து கொண்டிருப்பவர். எனவே எனக்கு ஆசிரியரும் கூட. அவர்கள் உரையாற்றிய பிறகு உரையாற்றுவது எனக்கே கொஞ்சம் நடுக்கமாகத்தான் இருக்கிறது. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கம். கண்ணதாசன் ஒரு கூட்டத்துக்கு போனால் தாமதமாக தான் போவாராம். போனவுடனே என்ன சொல்லுவாராம், எனக்கு எல்லா மதங்களையும் ரொம்ப பிடிக்கும், தாமதம் இன்னும் கொஞ்சம் கூட பிடிக்கும். அதே மாதிரி நான் சொல்கிறேன், எனக்கு எந்த மதத்தையும் பிடிக்காது, தாமதத்தையும் பிடிக்காது. ஆனால் எப்படி ஏதாவது ஒரு மதம் நம்ம தலையில் கட்டப்படுதோ அது போல தாமதமும் கட்டப்பட்டு விட்டது என்பதை மட்டும் சுருக்க விளக்கமாக சொல்லிக்கொண்டு, தமிழின் இதை எழுத வேண்டிய தேவை என்ன வந்தது? நான் ஏற்கனவே ஒரு 7-8 நூல் எழுதியிருக்கேன். ஆனால் இது மட்டும் அதில் வித்தியாசப்பட்டு நிற்கும். சுருக்கமாக 50 கட்டுரைகள். அண்ணன் அவர்கள் சொன்னதைப் போல உலகின் மிகப்பழைய மொழிகள், தொன்மையான மொழிகள் பட்டியலில் தமிழ் இருக்குது. ஆனால் அது அதனுடைய பெருமை அல்ல. இயேசு பேசிய ஈபுரு மொழி இப்பொழுது வழக்கில் இல்லை. புத்தர் பேசிய பாலி மொழி வழக்கில் இல்லை. கிரேக்க மொழியோ ஷேக்ஸ்பியர் பேசிய ஆங்கில பழைய லத்தீன் மொழியோ எதுவும் வழக்கில் இல்லை. உங்களுக்கு தெரியும், வடமொழி என்கிற சமஸ்கிருதம் என்றைக்குமே வழக்கில் இருந்ததில்லை. அது மந்திரமாகவும் தந்திரமாகவும் மட்டும்தான் இருக்கும். ரெண்டு மொழி ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடைய நீண்ட காலமாக இருக்கிறதுனா சீன மொழியும் தமிழ் மொழியும். ஆனால் சீன மொழி கூட அண்ணன் அவர்கள் சொன்னதைப் போல வட சீனத்தில் பேசுகிற மொழி தென் சீனத்துக்கு புரியாதான். ஏன்னா அந்த பிராந்திய மொழின்னு சொல்கிறோம்ல, வட்டார மொழியாக சிதைந்து இப்போ மீண்டும் அதை மேண்ட்ரின் என்கிற பெயரில் மீட்டெடுத்து கொண்டு இந்த கதை எதுவும் இல்லாத 3000 ஆண்டுகளுக்கு முன்பு என் தாத்தன் தொல்காப்பியன் சொன்ன சொல் இன்றும் என் பேத்திக்கு புரிகிறது என்றால் தொடர்ச்சியுள்ள மொழி. தொடர்ச்சி தான் உண்மையான பெருமை. இந்த தொடர்ச்சியிலையும் ரெண்டு இருக்கு, ஒன்று எழுத்து, இன்னொன்று பேச்சு. பேச்சில் ரொம்ப மாற்றம் இல்லை, எழுத்துல மாற்றம் ஏராளம் வந்திருக்கு. இப்போ இந்த கூட்டத்தில் இந்த சகோதரி நிற்கிறாங்கன்னா அவங்க திடீர்னு அந்த பக்கம் பார்க்குறாங்க, வள்ளுவர் வர்றாருன்னு வச்சுங்க. இவங்க உடனே ஒரு புத்தகத்தை எடுத்து கொடுக்குறாங்க. என்ன புத்தகம்னா திருக்குறள். அதை பார்த்தாருன்னா என்ன நினைப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? வள்ளுவர் இது என்னன்னு கேட்பாரு. திருக்குறள் என்று எழுதப்பட்ட புத்தகத்தை வள்ளுவரிடம் இன்று நீட்டினால் இது என்ன என்று கேட்பார். ஏனென்றால் திருக்குறள் என்று இன்றைக்கு எழுதுகிற எழுத்து அன்றைக்கு இல்லை. எழுத்து மாறி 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 வந்து கிட்டத்தட்ட பல்லவர் காலத்திற்கு பிறகுதான் இப்பொழுது எழுதுகிற எழுத்து நிலை பெற்றது. அதுவும் கணினி வந்த பிறகு அது தெளிவானது என்று சொல்வார்கள். ஆனால் அன்றைக்கு இருந்த பழக்க வழக்கங்கள், பண்பாடு இன்றைக்கும் தேவையாக இருக்கிறது. நீங்க அரசியல் ரீதியாக புரிஞ்சுக்கணும்னா, இமயமலை போல் உயர்ந்த ஒரு நாடும் தன் மொழியில் தாழ்ந்தால் வீழும்னா பாரதிதாசன் சும்மா இல்லை. உங்களுக்கு தெரியும், அரசியல் ரீதியாக 1977க்கு பிறகு தமிழ்நாட்டில் ஏராளமான ஆங்கில வழி பள்ளிகள் முளைத்தன, காளான் போல் பூத்து குலுங்கின. அதுக்கு முன்னாடி 30 35 ஆங்கில வழி பள்ளி தமிழ்நாட்டில் இருந்திருக்கு, நேரடியாக பல்கலைக்கழகத்தோட தொடர்புடைய, அவ்வளோதான். ஆனால் 77க்கு பிறகு 90க்குள் 3000 பள்ளிகள். இது ஒரு பக்கம் என்றால், 90க்கு பிறகு உலகம் முழுவதும் LPG என்று நாம் சொல்லுகிற தனியார் மயம், தாராளமயம், உலகமயம், லிபரலைசேஷன், பிரைவேடைசேஷன் அண்ட் குளோபலைசேஷன், இது வந்த பிறகு உலக மொழிகளின் பண்பாடுகள் அழிக்கப்பட்டன. அண்ணா சொன்னாங்கல்ல, 7000 மொழிகள் இன்றைக்கு 2000 மொழிகளாக சுருங்கிவிட்டது. பல மொழிகள் எழுத்தை இழந்தன. நல்ல உதாரணம் சொல்லவா? மலேசியா போயிருக்கீங்களா யாராவது? அண்ணா அடிக்கடி போயிட்டு வருவாங்க. அங்கே அரசாங்கம் வந்து அவங்களே கூப்பிட்டு தமிழ் நடத்த சொல்லுவாங்க. மலையாள மொழிக்கு என்று ஒரு எழுத்து ஸ்கிரிப்ட் இருந்தது. இந்த நூற்றாண்டுக்குள் அந்த ஸ்கிரிப்ட் அழித்து ஆங்கில எழுத்தே மலேசிய மொழியின் எழுத்தாக மாறிவிட்டது. எவ்வளவு பெரிய ஆபத்தானது. இப்போ இந்த சூழ்நிலையில நம்ம பயலுக செல்பேசியில் என்ன பண்றான்?
எங்க இருக்க, ENGA IRUKKE இதான் எங்கே இருக்கையாம். இது மாதிரி போடுறாங்களா இல்லையா? 99.99 விழுக்காடு போடுறாங்க. அப்போ இந்த இளைஞர்கள் கையில் அடுத்த தலைமுறையில் தமிழின் எழுத்துக்கள் அழிந்து போகாது என்று சொல்ல முடியுமா? இது எவ்வளவு பெரிய ஆபத்துங்கிறதுக்கு பண்பாடும் மொழியும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கு. நீங்க பண்பாட்டை அழிக்கணும்னா மொழியை அழிக்கணும், மொழியை அழிச்சிங்கன்னா பண்பாடு அழிஞ்சிரும். உதாரணம் சொல்றேன். கொழுந்தியாங்கிறதுக்கு ஆங்கிலத்தில் என்ன சொல்லுவோம்? சிஸ்டர் இன்லா, மைத்துனர் பிரதர் இன்லா, மாமியார் மதர் இன்லா. ஏன் இப்படி சொல்றோம்னா, இங்கிலீஷில் ஆங்கிலத்தில் இந்த உறவு முறைகளுக்கான ஒற்றை பெயர்கள் இல்லை. இன்லா இன்லா இன்லான்னு தான் போடணும். அது மட்டும் இல்லை, அண்ணனுக்கு அண்ணன் என்கிற தமிழின் ஒற்றை சொல்லுக்கு என்ன சொல்லுவோம்? Elder brother. இந்த கட்டுரையில் ஒன்று வரும், அண்ணாவை மறந்து விடலாமா அப்படின்னு. மூத்த சகோதரருங்கிற வார்த்தையை நம்ம இன்றைக்கு பயன்படுத்துறோங்க. எதுக்கு, என்ன தேவை வந்துச்சு மூத்த சகோதரர் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கா? இங்க அண்ணன்கிற சொல் இருக்க, அருவிங்கிற சொல் இருக்கு, அழகான சொல். என்ன சொல்றோம் பெரும்பாலும்? வாட்டர் ஃபால்ஸுங்கிற வார்த்தையை வச்சுக்கிட்டு நீர் வீழ்ச்சி, அது வீழ்ச்சி. அது வைரமுத்து சொல்லுவார், நீரின் எழுச்சி, அது வீழ்ச்சி அல்லம்பாரு. அப்போ இது போல ஆங்கிலத்தை படித்து விட்டதனால் ஆங்கில வழியில் யோசிக்கிறவர்கள் அந்த சொற்களை அப்படியே பயன்படுத்துகிற போது ஏற்கனவே இங்கே இருக்கிற தமிழ் சொற்கள் அழிகின்றன. யார் அதை நினைவுபடுத்துறது? அதுவும் இன்றைய அரசியல் சூழ்நிலையில் உலகம் முழுவதும் இருக்கிற பண்பாட்டை அழிக்கிற, நம்ம ஊரில் மால் இருக்குல்ல, மால் இல்லாத பெருநகரம் இருக்கானே, மாலில் போய் நீங்கள் ஒரு உளுத்தங்கஞ்சி குடிக்கணும் அப்படின்னு சொல்லுங்க. 15 ரூபாய் 20 ரூபாய் காசு வாங்கிட்டு ஒரு பில்லு கொடுப்பான். அந்த பில்லை பாருங்க, என்ன எழுதியிருக்கு? ULANTH உளுந்தங்கஞ்சின்னு இங்கிலீஷில் அடிச்சு தருவான். குடிக்கிறவன் தமிழன், வாங்குறவன் தமிழன், போட்டு தர்றவனும் தமிழன். ஆனால் பில்லு மட்டும் ஆங்கிலத்தில் இருக்கு. அது என்ன காரணம் யோசிச்சு பார்த்தீங்களா? தமிழின் முதல் நாவல்னு சொல்லுவாங்க பிரதாப முதலியார் சரித்திரம். அதில் அவர் ஒரு வார்த்தை சொல்லுவார், வாதிடுகிறவனும் தமிழன், எதிர்வாதிடுகிறவனும் தமிழன், வழக்கு நீதி சொல்லுகிறவனும் தமிழன், பிறகு யாருக்காக இவர்கள் ஆங்கிலத்தில் உரையாடி கொண்டிருக்கிறான்னு கேட்பாரு. அந்த நிலைமை இப்ப இருக்கா இல்லையா? அப்ப உறவு முறைகளை அழிக்கிற போது நம்முடைய பண்பாட்டு அங்கிள்ங்கிற ஒரு சொல்லுக்கு அத்தைன்னு சித்தப்பான்னு சொல்லலாம், மாமான்னு சொல்லலாம். எவ்வளவு சௌரியமான வார்த்தைங்கிறீங்க இது. இந்த நுட்பத்தை மற்ற மொழிகளுக்கு இல்லை, நாம் அதை இழந்துக்கிட்டே வர்றோம். இப்பவும் கூட நம்ம வீட்டில் நான், என் மனைவி, என்னுடைய கொழுந்தியா, அவருடைய கணவர், 4 பேரும் போகிறோன்னு வச்சுக்கோங்க. எதிர நீங்கள் வர்றீங்க, நான் எப்படி அறிமுகப்படுத்துகிறேன்? இது என்னுடைய மனைவிங்க, இவங்க என்னுடைய சிஸ்டர் இல்லாங்க அப்படி தானே சொல்கிறோம். யாராவது கொழுந்தியாங்கிற வார்த்தையை சொல்கிறதுக்கு வெக்கப்படுறோம்.
அண்ணன் சொன்ன மாதிரி தமிழ் பேர் வைக்கிறதுக்கு கூச்சப்படுறோம். புரியாத ஆங்கில மொழியவோ அல்லது புரியாத வடமொழியிலேயோ பேரை வைக்கிறோம். உறவு முறைகளை சொல்றதுக்கு கூச்சப்படுறோம். கொழுந்தியால்னா என்ன அர்த்தம் தெரியுங்களா? ரொம்ப அழகுங்க. நான் அதில் எழுதியிருக்கேன். செடியில் இருக்கிற ஒரு செடியிலேயே மிக கொழுந்தா இருக்கிறவ, நம்ம வாழப்போன வீட்டில் இருக்கிற கொழுந்து அது இன்னொரு இடத்துல போய் செடியாக வளரப்போகுதுன்னு அர்த்தம். இதை விட நுட்பம் நாத்த நாள்னு சொல்ற மாதிரி நாற்று அந்நாள். எந்த நாத்தம் அந்த இடத்துல வளராது, அதை பிடுங்கி வேற இடத்துல நடுவாங்க. இவ வாழ போயிருக்கா, அந்த வீட்டில் இருக்கிற நாத்து அவ வேற ஒரு வீட்டில் வாழ போறவ நாற்று அந்நாள் இங்கே இருக்கா, அவளை வேற ஒரு இடத்துக்கு கொண்டு போய் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். எவ்வளவு நுட்பமான, எவ்வளவு அருமையான அர்த்தம் இல்லை சொல்லலையா? ஆனால் நம்ம அதை சொல்றதுக்கு தயங்குறோம், வெக்கப்படுறோம். சோறுங்கிற சொல்ல சொல்றதுக்கு தயங்குறாங்க. எங்கள் பேராசிரியர் இளவரசு தான் சொன்னார். அவர் வெளிநாட்டுக்கு போனப்ப இவர் சாதாரணமாக இயல்புலேயே சோறு சாப்பிடலாமா, சோறு வைங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் வந்ததுக்கப்புறம் அவரை கேட்ட, இவர் என்ன தாழ்த்தப்பட்டவரா அப்படின்னு கேட்டாங்களாம். ஏன்னு கேட்டால் சோறு என்று சொல்வது பெரும்பாலும் தாழ்த்தப்பட்டவர்கள் தான் என்கிற ஒரு சமூக கருத்து உருவாகி இருக்கிறது. ஏன் நீங்கள் விளம்பரங்கள்லேயே பாருங்களேன், விளம்பரங்கள்ல முருகா அப்படின்னு கூப்பிட்டா அவன் வேலைக்காரனா இருப்பான், உண்டா இல்லையா? ரமேஷ், சுரேஷ், அதில் ஒரு விளம்பரம் வருதுங்க, சுகர்லாம் கண்ட்ரோல் பண்ணணும் ஐயர் சார். எவ்வளவு தைரியமா அவங்க தான் எல்லாத்துலையும் ஆக்கிரமிச்சுட்டு இருக்காங்கிறத அவங்களே சொல்றான். இப்போ இந்த பெயர்கள் என்பது வெறும் பெயருக்கு அல்ல, அதில் நம்முடைய வரலாறு வருகிறது, நம்முடைய பண்பாடு வருகிறது. இவ்வளவும் மீறி நான் சொல்ல நினைப்பது, நம்ம எழுத்துப்பிழையோடு எழுதுறத அவமானமாக நினைக்கிறோம். அதுக்கு என்ன காரணம்னா, நீங்கள் வடமொழியிலேயோ வேறு மொழியிலையோ இந்த இக்கு இச்சு இல்லைங்க. நான் அதில் ஒரு கட்டுரையில் எழுதியிருக்கேன், ஞானச்செல்வன் இச்சு போடுறோம், ஞான சம்பந்தன் ஞானச்சம்பந்தன் போடுறதில்லை. ஏன் போடுறதில்லைன்னா, சம்பந்தன்கிற ரெண்டும் வடமொழி, அதில் வடமொழியாக வைத்து எழுதுகிற போது இச்சு போட வேண்டியதில்லை. தமிழ்னு வச்சு அண்ணாதுரை அப்படின்னு போட்டால் தமிழ் மொழியாக எழுதணும்னு அர்த்தம். அவங்க அம்மா அப்பா வச்ச பேர் அண்ணாதுரைன்னு வச்சிருக்காங்க, அப்படியே தான் வச்சிருந்தார் கடைசி வரைக்கும். சின்னத்துறை சின்னதுரை ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. பின்னால் வருவது வடமொழி என்றால், வந்து சேருகிற மொழி வடமொழி என்றால் அதுக்கு அந்த இடத்துல ஒற்று போட வேண்டியதில்லை. ஏன்னா வடமொழியில ஒற்று கிடையாது. இது இவ்வளோ பெரிய பிரச்சனை இல்லை. நீங்கள் தமிழில் செய்தித்தாள்கள், ஊடகங்களில் செய்தித்தாளில் தலைப்புச் செய்தி எதுலேயும் ஒற்று எழுத்திருக்காதுங்க. நான் இதுக்கு முன்னாடி எழுதின இலக்கணம் இனிது நூலில் ஒரு பட்டியலே கொடுத்துருக்கேன், தேதி வாரியாக எந்தெந்த பத்திரிகையில் எந்தெந்த தலைப்புச் செய்தி எடுத்தேன் அப்படின்னு. எந்த தலைப்புச் செய்தியிலையும் ஒற்றெழுத்து இருக்காது. அதனால பொருள் மாறவில்லை என்றால் அதை பற்றி ரொம்ப கவலைப்படாது. இந்த மாதிரி கவலைப்பட்டு தான் இந்த மாணவர்கள், இளைஞர்கள் மெட்ரிகுலேஷனுக்கு ஓடுறான், ஜெர்மன் படிக்கிறான், பிரான்ஸ் படிக்கிறான், ஜப்பான் படிக்கிறான், பட எழுத்து. ஏன்னா தமிழை படிக்கிறதுக்கு இதில் ஒற்று எழுத்து உனக்கு இச்சு இக்கு வருமா இச்சு வருமா? இந்த புலவர்கள் படுத்தின பாடு, இக்கு இச்சு வந்துச்சுன்னா உனக்கு ஒன்றுமே தெரியல. இக்கு இச்சு அவ்வளோ பெரிய குற்றம் இல்லைங்க, குறைதான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதை குற்றமாக்கி தமிழிலிருந்து விரட்டுகிற போக்கும் வருகிறது. நான் இன்னொன்று கேட்குறேன், இப்போ நம்ம போட்டிருக்கிற உடை, நம்ம உண்ணுகிற உணவு, இருக்கிற வீடு, பயன்படுத்துகிற பொருள் எல்லாமே வெளிநாட்டுக்காரன் கண்டுபிடிச்சு கொடுத்தது உண்டா இல்லையா? நம்ம என்ன கண்டுபிடிச்சோம்? எம்ஆர் ராதா சொன்ன மாதிரி கீரை வடை, ஆம வடை, மெது வடை, மசால் வடைன்னு ஒரு 1000 ஆண்டு காலமாக தமிழ்நாட்டில் புதிய கண்டுபிடிப்புகள் இல்லை நண்பர்களே. ஏனென்றால் 1000 ஆண்டு காலமாக வழிபாட்டு முறை வந்துவிட்டது. வீட்டுக்குள் சடங்கு என்கிற பெயரில் சாதி நுழைந்து விட்டது. இந்த சாதியில் ஏற்றத்தாழ்வு வந்துவிட்டது. மூளை மழுங்கி விட்டது. புதியது எதுவும் வரவில்லை. எனக்கு ஒரு மகன் பிறப்பான், அவன் என்னை போலவே இருப்பான், எதிர்த்த வீட்டுக்காரனா பேர் வைப்பான், கண்டுபிடிச்சு கொடுக்குறான். நம்ம பயன்படுத்தும் போது அதை தமிழில் பேர் வைப்பது நல்லது. ஆனால் உலகம் வேகமாக போகுது. மிதிவண்டியை வச்சுங்களேன், மிதிவண்டிங்கிற ஒரு சொல்லு தான், அதுக்குள்ள 200 சொச்சம் சிறு பகுதி பொருள்கள் இருக்கு, ஸ்பேர் பார்ட்ஸ் இருக்கு, ஒன்று கூட தமிழ்ல இல்லை. ஏன்? நாம கண்டுபிடிக்கல. ஜிடி நாயுடு மாதிரி அறிஞர்களை நாம் வளர்க்கவில்லை. அவர் நொந்து போயில போங்கடான்ட்டு போனாரு. அதனால் நாம் என்ன கவனமாக இருக்க வேண்டியிருக்குன்னா, நம்மை சுற்றி இருக்கிற அத்தனையும் மாறுகிறது. மொழி மாறுமா மாறாதா? மாறும் என்கிற விதியை தவிர அனைத்தும் மாறும். அப்போ மொழி மாறும்னா அடிப்படையை மாற்றாமல் மேலே இருக்கிற சில தேவையான மாற்றங்களை செய்து கொள்ளவே தான் வேண்டும். இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இப்போ ஒன்றும் இல்லை, ஸ்டாலின்கிற பேர் இனிமே மாற்ற முடியுமா? சுடாலின்னு போடணும், அதான் முறை. ஆனால் சுடாலின்னு போடுகிற வாய்ப்பு இனிமேல் உண்டா? இந்த இசு ஜ ஷ ஹ இதெல்லாம் என்ன எழுத்துன்னு தெரியுங்களா? இந்தியும் கிடையாதுங்க. கிரந்த எழுத்துன்னு இந்தியை அல்லது சமஸ்கிருதத்தை தமிழில் எழுதுவதற்கு அவர்கள் இடைக்கால நிவாரணம் போல கண்டுபிடிச்ச எழுத்து. இதை நம்ம தலையில கட்டிட்டாங்க ரொம்ப காலமா. இப்போ ரோஜாங்கிற எழுத்தை ரோசான்னு எழுதலாம். ஜெயலலிதாவை என்ன செய்வீங்க? ஜீவாவை என்ன செய்வீங்க? ஸ்டாலின். அதனால என்னுடைய தனிப்பட்ட கருத்து நான் என்ன எழுதியிருக்கேன்னா, சொற்களாக வருகிற சிலவற்றை நாம் ஏற்றுக்கொள்ளலாம். உலகத்தின் ஆங்கிலம்லாம் அப்படித்தான் ஏற்றுக்கிட்டு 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 வளர்ந்துருக்கு. ஆனால் அதில் ஒரு தெளிவும் அதில் ஒரு கட்டுப்பாடும் தேவை. இல்லைன்னா ஒரு ஒரு தனிப்பட்ட சூழலை கூட போய் மாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உலகம் நம்மை விட்டு விட்டு போய்விடுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்பது என்னுடைய மீண்டும் சொல்கிறேன், என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இதில் ஆய்வுகள் பண்ணி நிறைய அடுத்தடுத்த கட்டங்களுக்கு போக வேண்டிய தேவையும் இருக்கிறது. பெயர் சொற்களை நம்ம முகநூல்னு போடுறோம்ல, அது தப்புங்க என்னுடைய கருத்து. ஏன்னா ஃபேஸ்புக்குங்கிறது அவன் கண்டுபிடிச்ச அவனுடைய கண்டுபிடிப்பு முகநூல், Instagram படவரி போடுகிறான். ஆனால் இது போன்ற பெயர் சொற்களை நாம் மாற்றுவதற்கு உரிமை இல்லை. நாம கண்டுபிடிச்சிருந்தா நம்ம பேர் வச்சிருக்கலாம். அவன் கண்டுபிடிச்சிருக்கான். அவன் கண்டுபிடிச்சதை அவனுக்கே தெரியாத மொழியில திருப்பி சொன்னோம்னா, எலான் மஸ்க் கிட்ட போய் முகநூல் நீங்க இருக்கீங்களா? முகநூலா அது என்னையான்னு கேட்பான். அவன் தான் அதுக்கு ஓனர். அது போன்ற சிலவற்றை பெயர் சொற்களை அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டிய தேவையும் இருக்கிறது. பொருள்கள் இருக்கின்றன, அதையெல்லாம் ஏற்றுக்கொள்கிற மனப்பக்குவமும் தேவையாக இருக்கிறது. இதனால் மொழி அழிந்து விடாது என்று நான் நம்புகிறேன். அதே நேரத்தில் இளைஞர்கள் அளவுக்கு மீறி தமிழ் எழுத்தை ஆங்கிலத்தில் எழுதுவதை அனுமதிக்கவே கூடாது. அது நான் முதல்ல சொன்ன மாதிரி மலேசியா போன்ற ஒரு மொழியாக தமிழை ஆக்கிவிடக்கூடிய ஆபத்து இருக்கிறது. அப்படி இல்லை என்றால் தமிழை விட்டுவிட்டு வேறு மொழிக்கு போகக்கூடிய ஆபத்தும் இருக்கிறது. இந்த பன்னாட்டு மூலதன பண்பாடு என்பது எதை பற்றியும் கவலைப்படாது, எல்லா தாய்மொழிகளையும் அழித்து கொண்டே வருகிறது. அப்படி வருகிற மொழிகளில் தமிழ் ரொம்ப காலம் தாக்கு பிடிச்சிருக்குங்கிற எரிச்சலும் அவங்களுக்கு இருக்கு. இங்கே கூட்டு சொல்றதுக்கு சில சங்கிகளும் இருக்காங்க. நீ ஒரு பக்கம் குத்து, நான் ஒரு பக்கம் குத்துறேன், உண்டா இல்லையா? அதாவது சடங்குகள் மூலமா இவங்க நெருக்க, வாழ்க்கை சிக்கல்கள் மூலமா அவங்க நெருக்க, பன்னாட்டு மூலதன சூழலுக்கு நாம் தள்ளப்பட்டு விட்டோம். ஏங்க, எங்கேயாவது எந்த ஒரு வண்டி ஓட்டிட்டு போறோம், பகல்லாம் லைட் எரியுதுங்க. எரியுதா இல்லை? யாரு? நான் வச்சிருக்கேன் அந்த வண்டி, என்னால் மாற்றவே முடியல. எதுக்கு பகல்ல லைட் எரியணும்? இந்த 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 வித்தியாசத்தை புரிஞ்சுங்க. பண்பாட்டு பண்பாடுன்னு சொல்றேனே, நம்ம ஊரு வெப்ப நாடு, அவங்க ஊரு குளிர் நாடு. குளிர் நாட்டில் பகல்ல கூட லைட் எரிய வேண்டிய அவசியம் இருக்கு. நம்ம நாட்டில் ஏன் தேவை வந்துச்சு? அவன் தலையில கட்டுறான், அதை மாற்ற முடியாத மாதிரி வச்சிருக்கான். அப்படியானால் அவர்களுடைய வல்லாதிக்கத்திற்கு நம்மை இழுத்து போகிறான். அதில் மொழியும் ஒன்று. ஏதோ அலட்சியம் நினைக்காதுங்க. இங்க இருக்கிற மால்ல அவன் ஆங்கிலத்தில் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு? அதை கேட்கறது யார் இருக்கா? நம்மளும் இங்கிலீஷ் தானே. தமிழ்நாட்டின் தமிழ் தெருவில் தமிழ் தான் இல்லைன்னு வருத்தப்பட்டான் பாரதிதாசன். எங்க நீ வீதி முழுசும் நடங்க, தமிழில் இருக்க பேரு. இது யாருடைய சதியோ என்று நாம யோசிக்கிறதே இல்லை. சும்மா தமிழ் ஆசை ஆசை தமிழ் தமிழ்னு பேசிக்கிட்டு திரியிறாங்க. தமிழ் தமிழ் என்று பேசுவது சாதாரணமல்ல. ஒரு பண்பாட்டை அழிப்பதற்கு நாம் துணை போகிறோம் என்று பொருள். அதனால்தான் நாம் எழுதுகிற சாதாரண சின்ன சின்ன தப்பை கூட திருத்திக்கிறதுக்கு முன் வர்றதில்லை. தவறுன்னு தெரிஞ்சா திருத்திக்கிறோம்ல. ஏழு வதுன்னு போடுவாங்க, பார்த்துருக்கீங்களா? ஏழு வது, அது என்ன ஏழு வது?
ஏழு வதுன்னு போட்டு ஏழாவதுன்னு படிக்கிறோம். நல்லா யோசிச்சு பாருங்க, ஏழு வதுன்னு தான் இருக்கும். ஆனால் எப்படி படிக்கிறோம்? ஏழாவது. நமக்கு கண்ணுக்கும் கருத்துக்கும் ஒரு பழக்கம் உண்டுங்கிறாங்க. தலைகீழாக கொடுத்தா கூட நீங்கள் கிடுகிடுன்னு படிக்கலாம். கண்ணு பழகிருச்சு, சொற்களை பழகிருச்சு. இப்போ செல்லில் வந்து நீங்கள் செல்பேசியில் ஒரு எழுத்து அடிச்சீங்கன்னா அந்த சொல் உடையாந்துரும் இல்லைங்களா? அந்த சொல்லு தப்பாக இருந்தாலும் ரைட்டாக இருந்தாலும் அடிச்சுக்கிட்டே இருப்பான். அதில் தான் முகநூல்லையும் செல்பேசிலையும் தப்பு வர்றதுக்கு இந்த லாவா அந்த லாவான்னு தெரியாமல் குழப்பறதுக்கு காரணம். அது போல் நீங்கள் வந்து சொற்களை மாற்றுவதற்கும் திருத்துவதற்கும் கொஞ்சம் முயற்சி பண்ணணும். அந்த முயற்சி பண்ணாதனால தவறுகள் போய்கிட்டே இருக்கு. அதில் இன்னொன்று இருக்கு, ஒரு உண்மை காலில் செருப்பை மாட்டிக்கிட்டு கீழே இறங்கங்காட்டியும் வதந்தி ஊரை சுற்றிட்டு திரும்பி வந்துருப்பாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது இயல்பு. இப்போ நீங்கள் ஒரு சத்துள்ள பொருள் ஒன்று சாப்பிட்றீங்க, ஹார்லிக்ஸ்னு வச்சுக்கோமே, அது சத்து இல்லைன்னா கூட சத்துன்னு வச்சுக்கோமே, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அது குடித்தா அது செரித்து உங்களுக்கு சத்து சேர்றதுக்கு 3 மணி நேரம் ஆகும். ஒரு விஷ ஊசி போட்டால், நஞ்சு ஊசி போட்டால் உடனடி 2 நிமிடத்தில் அது வந்து இயல்பு. அது மாதிரி தான் தவறுகள் வேகமாக பரவிக்கிட்டு போது நம்ம நல்லதை எடுத்து சொல்வது கடினமாகத்தான் இருக்கிறது. ஆனாலும் வேறு வழி இல்லை, சொல்லத்தான் வேண்டும். எல்லாவற்றிலும் மாற்றத்தை விரும்புகிற முற்போக்காளர்கள் இதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். இது வந்து கொஞ்சம் என்னடா அடிஷனல் சார்ஜுங்கிற மாதிரி நினச்சிக்குவோம். ஆனால் இது அடிப்படையான தேவை. இந்த பண்பாட்டு மாற்றத்தை எளிதாக காவியும் கார்பரேட்டும் ஏன் ஒன்று சேருது? அதுக்குள்ள அரசியல் இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? ரெண்டும் சேர்ந்தா இடஒதுக்கீடு இல்லை, உண்டா இல்லையா? இவனுக்கு இடஒதுக்கீடு ஆகாது, அவனுக்கு இடஒதுக்கீடு கூடாது. ரெண்டும் கைகோத்து தனியார் அத்தனை கடைகளிலும் தனியார் கம்பெனிகள் எல்லாவற்றிலும் இடஒதுக்கீடு இல்லாமல் பார்த்துட்டு வர்றான். எல்லாத்தையும் தனியார் மயமாக்கிட்டு வர்றான். இது சாதாரண விஷயம் கிடையாது. எத்தனை ஆண்டுகள் எத்தனை தலைவர்கள் போராடி போராடி உயிரை கொடுத்து வாங்கிய இடஒதுக்கீட்டை இப்பொழுது நம்ம பிள்ளைகளை வச்சே இடஒதுக்கீடு தேவையில்லைன்னு பேச வைக்கிறானா இல்லையா? நீ ஏன் ஒரு நிகழ்ச்சி, அதில் ஒரு இடஒதுக்கீட்டால் பலன் பெற்ற ஒரு பையன் பேசுகிறான். நீங்கள் பார்த்தீங்கன்னான்னு தெரியல. அவன் சொல்கிறான், ரொம்ப உணர்ச்சி கசப்பட்டு சொல்கிறான், நானும் இவனும் ஒரே ஊர் தான் சார், ஒரே காலேஜில் படித்தோம், ஒரே கிளாஸு, ஒரே ஹாஸ்டலில் தான் இருக்கேன். எனக்கு 300 ரூபா ஃபீஸு, அவனுக்கு 3000 ரூபா ஃபீஸு, என்ன சார் நியாயம்னு அவன் கேட்குறான். இவன் என்ன கேஸ்ட்டு அவன் என்ன கேஸ்ட்டுங்கிறத சொல்லாமே சொல்கிறான். அப்போது கோபிநாத் ஒன்று பண்ணார், மைக்கை இந்த பக்கம் நீட்டி, இதை பார்த்து கொண்டிருக்கிற சமூக ஆர்வலர்களே உங்களுக்கு நிறைய வேலை இருக்குது, பார்த்துக்குங்க. நம்ம கையை எடுத்து நம்ம கண்ணை குத்துறான்ல, அது போலத்தான் நம்முடைய வேலை வாய்ப்புகளை பறிப்பது போலவே, வேலை வாய்ப்புக்கு அடிப்படையான நம்முடைய அறிவை பறிப்பது போலவே, அறிவுக்கு அடிப்படையான தாய்மொழி பற்றையும் இவர்கள் அழிக்கிறார்கள்.
இது வந்து அலட்சியத்தினால் வர்றதல்ல, நேரடி அரசியலால் வருவது. அப்படி புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் இது உங்களுக்கு தெரியும். அதனால் இதில் உள்ள பல சொற்கள், ஒன்றில் உச்சரிப்பு, அதை பற்றி ஒரு கட்டுரை எழுதியிருக்கேன். என்னென்னா, புகழ்பெற்ற படம் பொன்னியின் செல்வன். இந்த கதைக்கும் அந்த படத்துக்கும் சம்மந்தம் இல்லைன்னு வச்சுங்க, அது வேற. நான் 2-3 தடவை படித்தேன் கதையை, அதுக்கும் ஒரு தடவை பார்த்த படத்துக்கு சம்மந்தம் இல்லை. அதில் ஒரு பாட்டு, புகழ்பெற்ற பாட்டு, இளங்கோ கிருஷ்ணன் ரொம்ப அருமையாக எழுதியிருப்பார். அந்த வரிகள் ரொம்ப அழகாக இருக்கும். அந்த பொண்ணு நல்லா தான் பாடியிருக்காங்க, சக்தி ஸ்ரீ கோபாலன் நல்லா தான் பாடியிருக்காங்க. ஆனால் எப்படி பாடியிருக்காங்கன்னா, அக நக முக நக அக நகவேன்னு வரும். அது என்ன கா? தமிழ் அப்படி உச்சரிப்பு கிடையாதுங்க. இதே பாடகர்கள் பாடிய முகத்தில் முகம் பார்க்கலாம், விரல் நகத்தில் பவழத்தின் நிறம் பார்க்கலாம், முகத்தில் முகம் அங்க முகம்னு சொன்னது இங்க எப்படி முகம்னு வருது? அண்மை கால மாற்றம். இது என்ன பண்ணுதுன்னா, வடமொழி சொல்லை தமிழில் சொல்லுகிற போது தமிழுக்கு ஏற்றவாறு உச்சரிக்கணும், அதுதான் முறை. ஆனா தமிழ் சொல்லையே வடமொழி மாதிரி உச்சரிக்கிற ஒரு உல்டா வேலை நடந்துகிட்டு இருக்கு. அதை நான் ஒரு இடத்துல ரொம்ப நைஸா சொல்லியிருப்பேன், அவங்களும் கவனிச்சாங்களா கவனிக்கலாம்னு போட்டாங்க. ஒன்று நன்னூல் பண்ண ஒரு சிக்கல். இப்போ ரோஜாங்கிற சொல்லு இருக்கு, ரோசான்னு பண்றதுக்கு தற்பவம் அப்படின்னு இலக்கணத்தில் பதில் இலக்கணத்தில் நம்ம பேர் சொல்லிக்குவோம். ராஜ்னு ஒரு சொல் இருக்கு, அது எங்கேருந்து வந்துச்சுன்னா தமிழ்ல இருக்கிற அரசு அரசன் அப்படிங்கிற சொல்லேருந்து அங்கே போனது. நிறைய சொல்ல எடுத்துக்கிட்டாங்க. அந்த ராஜை எப்படி தமிழ்ல திரும்ப சொல்றதுன்னா ராசான்னு சொல்லுங்கிறான். இங்கேருந்து அங்கே போய் திரும்பி அங்கேருந்து இங்கே வருது. இப்படிலாம் நடக்குமான்னு கேட்குறீங்களா? எப்படி மயிலாடுதுறையை மாயவரமாக மாத்தினாங்க? எப்படி பஞ்சநதீஸ்வரன் வச்சிருக்கான் பாருங்க, திருவையாறு ஐயாரா ஐயாரான்னு திரும்ப தேவாரத்தில் வரும். ஆனால் அந்த என்ன எழுதி போட்டிருக்காங்கன்னா பஞ்சநதீஸ்வரன். அறம் வளர்த்த நாயகின்னு தேவாரத்தில் வருது. தர்ம சம்வர்த்தினி அம்மன் எழுதி போட்டிருக்கான். உண்டா இல்லையா? அதை விட பெரிய கூத்து, எழுத்து பிழையே ஒரு ஊருக்கு இன்னைக்கும் பேர் இருக்கு தெரியுமா? எழுத்து பிழையில ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கு ஒரு ஊருக்கு பேரா வந்துருச்சு. வேதாரண்யம்ங்கிறது வேற ஒன்றும் கிடையாது. வேதம் ஆரண்யம், மறை காடு. அது உண்மையிலேயே மறைக்காடு. மறைனா மான், இடையினர் பொண்ணு, மான்கள் இருந்த காடு. நீங்க கோடியக்கரையை பத்தி சொல்லும்போது பொன்னியின் செல்வன் படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். கோடியக்கரைங்கிறது மான்கள் இருந்த நாடு. அதே அந்த பகுதி தான் வேதாரண்யம் வருது. அந்த வேதாரண்யங்கிறது மான்கள் இருந்த காடு என்கிற பொருள் மறைக்காடு என்று இருந்ததை இவங்க ஒருத்தன் எழுத்துப்பிழையா ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கா மறைக்காடுன்னு சொல்லிட்டான். இது இவங்க பின்னாடி இதை தான் ஊர் பேரெல்லாம் மாத்தினாங்களே, அவங்க மாத்துறாங்கிறதுக்கு ஆதாரம் அதுதான். மறைக்காடு என்பது மறைக்காடுன்னு எழுதி மறைக்காடுங்கிறத வேத ஆரண்யன்னு மாத்துறாங்க. அது மாதிரி தான் இங்க இருந்த அரசன் அரசு ராஜ நாயி ராஜுங்கிறத நீ ரோசா ராசான்னு சொல்லுன்னு மனுங்கிற நன்னூல்ல எழுதி வச்சிருக்காங்க.
இவ்வளவு இருக்கும்போது ஒரு சமூக சிந்தனை உள்ள, இடதுசாரி சிந்தனை உள்ள, அம்பேத்கரிய சிந்தனை உள்ள, தந்தை பெரியாரின் சிந்தனைகளை ஏற்றுக்கொண்ட ஒருவன் இலக்கணம் படித்தால்தான் இது புரியும். இதுக்குள்ள இவ்வளவு இருக்கு, சாதாரண விஷயம் கிடையாது. எனவே தான் இது போன்ற கருத்துக்களை உச்சரிப்பு மாற்றங்கிறது ரொம்ப கேவலமாக போயிட்டு இருக்கு. நீங்கள் கல்லூரி மாணவர்கள் ரெண்டு பேரும் தமிழ் பேசும்போது கேட்டு பாருங்க. அப்படி கேட்க முடியலையா? அந்த ஊடகர்கள் பேசுறாங்க, வணக்கம், ஹாய். இது வந்து ரொம்ப கேவலமா, அது கேவலம் என்று உணரப்படாத முடிய அளவுக்கு போய்கிட்டு இருக்கு. எனவே தான் நாம் செய்கிற சிறு சிறு தவறுகளை, அது தவறு என்று தெரியாமல் செய்கிற தவறுகளை திருத்துவதற்கு ஒரு வாய்ப்பாக எனக்கு கிடைத்த வாய்ப்பை நான் பயன்படுத்தி கொண்டேன். ஆனால் இது நான் முன்னுரையில ஒரு தலைப்பு கொடுத்துருப்பேன், கடலில் இருந்து ஒரு கரண்டி அளவு எடுத்து. ஏன்னா உண்மையிலேயே அதுதான். ஆயிரக்கணக்கான சொற்களில் நான் ஒரு 60-600 சொற்களைத்தான் எடுத்து சொல்லியிருக்கிறேன். இன்னும் எழுதுவதற்கு ஏராளம் இருக்கிறது. இதற்கு ஒரு அரசியல் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டால் இதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். படித்து பாருங்கள். ஏதேனும் உங்களுக்கு மாற்று கருத்து இருந்தால் எனக்கு சொல்லலாம். நான் தமிழுக்கு அத்தாரிட்டின்லாம் சொல்ல வரல. அண்ணன் சொல்லிக் கொடுத்த எங்களுடைய ஆசிரியர் தேவ கோபாலையர்னு அவங்களுக்கு தெரியும், தமிழ் கடல், அவரெல்லாம் சொல்லிக் கொடுத்த அது போன்றவர்கள் சொல்லிக் கொடுத்ததிலிருந்து நான் என்னுடைய சிந்தனையோடு சேர்ந்து இன்றைய தேவைக்கு எழுதினேன், அவ்வளோதான். தவறு இருந்தால் தயவு செய்து சொல்லுங்க. படித்து பார்த்துட்டு உங்கள் கருத்தை சொல்லுவதற்கு ஏற்றாற் போல ஒரு அறிமுக கூட்டத்தை ஏற்பாடு செய்த கோவை மாவட்ட தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்தினுடைய நிர்வாகிகளுக்கு, இந்நேரம் இருந்து கேட்ட தோழர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.